அருமையான வணக்கம். இன்னைக்கு ஆசிரமங்கள்ல புதுசாக சாதுக்கள் வர்றதில்லை, புதிய சன்னியாசிகள் வர்றதில்லை. ஏன்? இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டிலேயோ இஸ்லாம்லேயோ அப்படி பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஆசிரமத்து கிடைக்கிறாங்க, இவங்களுக்கு புதிய பாஸ்டர் கல்லூரியே வச்சிருக்காங்க. ஆனால் ஆசிரமங்கள்ல புதுசாக சாதுக்கள் வர ரெடியாக இல்லை. ஏன்? இளைஞர்கள் ஆன்மீகத்தின் பக்கம் வர்றாங்க, ஆனால் ஆசிரமங்கள் பக்கம் ஒரு தன் துறவியை மாற்றிக்கிறதுக்கு யாரும் தயாராகவே இல்லை. ஏன்? புதிய புதிய ஆசிரமங்கள்ல, ஒரு கார்பரேட் ஆசிரமங்கள்ல ஒரு பெரிய கூட்டம் தான் இருக்கு. ஆனால் பாரம்பரிய ஆசிரமங்கள்ல சுத்தமாக ஆளுகளே இல்லை. ஏன்? இதெல்லாம் காரணம் என்ன? பாரம்பரிய ஆசிரமங்கள்ல யாருமே உண்மையா இல்லை, களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பாரம்பரிய ஆசிரமம்ன்றது நீ மாநகர ஆதீனங்கள் மட்டும் சொல்லலை, பெரிய ஆசிரமம் ராமகிருஷ்ண மடம் அப்படிப்பட்ட பெரிய மடங்கள் மட்டும் நான் சொல்லலை. இப்ப ஆரம்பிக்கக்கூடிய மதம் சார்ந்த ஆசிரமங்கள் கூட என்னது, பாரம்பரிய மடங்கள்ல தான் வந்து. ஆனா உங்களையே மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன் வரமாட்டான்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கூட இருக்கானே தவிர சாமியார் ஆக விருப்பல. வயதானவர்கள் என்ன செய்யறாங்க, கடைசி காலத்துல சாப்பாட்டுக்காக இந்த காவி ட்ரெஸ் போட்டு ஏமாத்துறாங்க. அவரும் என்ன செய்வாரு, ஃபுல் டைம் ஆசிரமத்தை வந்து சாமியாராக விரும்பல. இது வந்து என்ன தெரியுது, சாமியார்கள் ஃபுல்லா ஏமாத்துக்காரீங்க. சாமியார்கள் டோட்டலா மக்கள் மன்றத்துல இழந்துட்டீங்க, நம்பிக்கை இழந்துட்டீங்க. இதுதான் விரும்புது. இது நான் பேச கருப்பு கலர் சட்டை போட்டிருந்தாலும் நான் யாரு? சமட்டி ரிஷி. நானும் ஒரு ஆசிரமத்தோட தலைவராக தான் இருக்கேன். மக்கள் மன்றத்துல நம்ம எந்த அளவுக்கு நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மாணவர்கள் நம்மளை தேடி வருவாங்க. முழு நேர பணிக்கு ஆள் வருவாங்க. அதில் கோவில்களில் கூட என்ன செய்யல, ஆள் இல்லை. கோவில் வேலை கூட ஆள் வர ரெடியா இல்லை. நல்ல வருமானம் தான். சரி, அப்படி சம்பாதிக்கிறவங்க யாராவது நல்லாவது இருக்காங்கன்னு கேட்டால் ஆசிரமங்கள்ல அவங்களை கூடி சேர்த்து சில ஆசிரமங்கள் பார்த்தா பண்டு கோடிக்கணக்கில் வருது. என்ன செய்யணும்னு தெரியல. வர்றவன் யாராவது புதுசாக ஆசிரமம் வந்துட்டா எங்கேயோ நம்மளுக்கு பிரச்சனை ஆயிருமோன்னு அவனை கழட்டி போகிற வேலையை தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு பெரிய மடாதிபதிகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், கார்பரேட் சாமியார்களை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறணும்னா இளைஞர்கள் ஆன்மீகத்துக்கு இல்லை, பாரம்பரிய ஆசிரமங்களுக்கு வரணும். அது வந்தால் தனியாக வந்தீங்கன்னா தோற்று போயிருவீங்க. உங்களை வெக்ஸாகி தான் அனுப்பிச்சு வைப்பாங்க. வாழ்க்கையை வெறுக்க வச்சிருவாங்க, ஆன்மீகத்தை வெறுக்க வச்சிருவாங்க. இன்னைக்கு அதிகமான அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய இடம் வந்து ஆசிரமங்களும் ஆன்மீக மையங்களும் தான். அதிகமான ஆச அரசியல் இருக்கு, சாதா அரசியல்லாம் கிடையாது. கொடூரமான அரசியல்லாம் இங்கே தான் இருக்கு. இந்த நிலையை மாற்றணும்னா இளைஞர்கள், நான் இளைஞர்கள் சொல்றது நாற்பத்தஞ்சு வயசு கீழே உள்ள எல்லாருமே இளைஞர்கள் தான். நீங்கள் வாங்க, இதில் ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது. இது தனிமரம் தோப்பாகாது. அந்த ஒன்றியம் இருந்தால் இந்தியாவுக்கே பெரிய நன்மையாக இருக்கும். சாமியார்களுக்கு தான் இன்னைக்கு வாண்டட் அதிகம். அதுக்கு நீங்கள் தனிப்பட்ட சாமியார் ஆக்கிட்டீங்கன்னா ஒன்றும் நடக்காது, ஏமாற்றப்பட்டுருவீங்க. மக்கள் மோசமானவர்கள், மக்களே பெரிய ஃப்ராட். அது மாதிரி புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் மக்கள் பரிதாபத்துக்குரியவர் நீங்க நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை பரிதாபமாயிரும். மக்கள் மோசமான பயலுக, அவங்கள நம்பினா நான் வர சொல்லலை. வாங்க, பிளான் போட்டு இயங்கலாம். பிளான் போட்டு இயங்கினா இந்தியாவில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ஆசிரமங்கள் வந்து மெயின் மடாதிபதி இல்லாமல் இருக்கும். அறுபதாயிரம் ஆசிரமம் இந்தியாவில் மட்டும். அந்த அறுபதாயிரம் ஆசிரமத்துல வெறும் ஒரு ஆயிரம் ஆசிரமம் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்தா கூட மிக சிறந்த மாற்றத்தை இந்தியாவுக்கே ஏற்படுத்தலாம். அவ்வளவு விவசாய இடங்கள் வச்சிருக்காங்க, அவ்வளவு ஃபண்டு இருக்கு. இதை ஃபுல்லாக யாரும் வந்துடக்கூடாதுன்னு சாமியார் யாரும் இல்லாத ஆசிரமங்கள்ல அங்கே மேனேஜ் பண்ணவங்க என்ன செய்யறாங்க, அதை ஆக்கிரமம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க ஆள் கிடையாது. இங்க துறவிகள் சங்கம்னு ஒரு எடுபட்ட பயலுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, திருட்டு பயலு. அதுல ஒன்று ரெண்டு பேரை தவிர தெல்ல மல்ல மாதிரி பயலுக்கு முடிச்சு வைக்க பயலு. அந்த ஒன்று ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெளியே போயிட்டாருன்னு ஒருத்தர் வெளியே போக போறாரு. இப்போ முக்கிய பொறுப்புக்கு ஒருத்தர் வர போறேன். அவன் ஒன்னா நம்பர் திருட்டு பையன், புரியுதா? அவனை பத்தி நான் சொல்றேன். நான் அவனுக்கு தான் பெரிய கூட்டம் சேர்த்துக்கிட்டு பாரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட பெரிய கூட்டம் இருக்கு. நேர்மையா இருந்தாங்க இல்லையா ஒன்று ரெண்டு பேரு, அவங்கள்ட்ட உள்ள கூட்டத்தை விட அந்த ஃப்ராடு போயிருக்கேன் இவன் தான் கூட்டம் அதிகமா இருக்கு. இவன் அடுத்த தலைவராக போறான். எல்லா தலைவரையும் இவன் தான், மோடி வரைக்கும் இவன் தான் சந்திப்பான். ஆனா இவங்க துறவிகளுக்கு ஒரு இலவுமே செஞ்சதில்லை. துறவிகளுக்கு எந்த ஒரு நன்மையுமே செஞ்சதில்லை. துறவிகள் கூட்டத்தை காட்டி பணக்காரன்ட்ட ஃபண்டு கலெக்ட் பண்றது இதுதான் இவங்க வேலை. இப்படி ஜாதி கட்சி தலைவர் ஒரு கூட்டத்தை காட்டி ஜாதிக்கு ஒரு நன்மையுமே செய்யாம அவர் மட்டும் பணக்காரரா வரல. அந்த மாதிரி இந்த சாமியார் சங்கத்தில் உள்ளவங்க ஏழைப்பாள துறவிகளை கணக்காட்டி சம்பாதிச்சுக்கிறாங்க. இந்த ஏழைப்பாள துறவிகள் பாவம். அந்த ஏழைப்பாள துறவிகளுக்கு தனியா ஒரு ஆசிரமமும் இல்லை, வீதிகளில் தான் கிடக்காங்க. அவங்க இல்லை, சில பேர் தவறானவங்க இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அதை பெரும்பாலானவங்களுக்கு சரியான வாய்ப்பு கொடுத்தா சரியா உழைக்க அவங்க ரெடியா இருக்காங்க. அதனால இளைஞர்கள் நிச்சயமா ஆசிரம வாழ்க்கைக்கு வரணும். இல்லறம் இல்லாத நல்லறம் ஆகாது. உங்களை வீட்டுல குடும்பத்தை விட்டுட்டு வர சொல்ல, குடும்பத்தோடய கூட நீங்க வரலாம். இல்ல குடும்பத்தை ஒதுக்கப்பட்டவரா இருக்கீங்களா, வாங்க. ஒரு ஐம்பது வயசுக்குள்ளவங்க ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்தீங்கன்னா, சாமியாரா ஃபுல் டைம் வாங்க வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன், உங்களுக்கு அடிப்படை தேவைகளை தரேன். அதுக்கு சம்பளத்தை கேட்டு வந்துடாதீங்க, சம்பளம் கிடைக்காது. ஆனா வாழ்க்கையில வளர்ச்சி கிடைக்கும். வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் வளர்ச்சி கிடைக்கும், ஆன்மீக வாழ்க்கையிலையும் வளர்ச்சி அடைவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. எப்போ வர்றீங்க? நான் தயாராக காத்திருக்கேன். கமெண்ட் பண்ணுங்க, நானே உங்களை கூப்பிடுறேன். பேரன்பு வந்தனம்.